Hello guys, welcome to our channel. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு யூஸ்ட் மார்க்கெட்டில் ஒரு டீசல் கார் எடுக்க போகிறீங்கன்னா அந்த டீசல் இன்ஜின் எப்படி செக் பண்ணலாம், ப்ளஸ் வந்து அந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அந்த இன்ஜின் சைடு எப்படி இருக்குது, மீட்டர் டேம்பரிங் ஆயிருக்கா இல்லையா, அது எந்த டைமில் போனால் அதை கரெக்டாக செக் பண்ணலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் இன்ஜின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வண்டியில் பார்க்கக்கூடியது இன்ஜின் ஆஃப் கண்டிஷனில் இருக்கும்போது என்னென்னலாம் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டியோட டீசல் இன்ஜின். இது இந்த மாதிரி கவர் போட்டிருப்பாங்க. இந்த கவரை எடுத்துருங்க, சும்மா ஒரு நாளே வந்துடும், லாக்கு தான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு வண்டி பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரலாட்டு வண்டி இன்ஜினோட அவுட்லுக் அவுட்லுக் பார்த்துருங்க. ஏதாச்சும் தாறுமாறாக இருக்குதா, எங்கேயாச்சும் அதிக அளவில் பேஸ்ட் ஏதாவது பட்டிருக்கா, இல்லைன்னா இன்ஜினோட ஒயரிங் ஒயரிங் செக்ஷனில் ரேட் பைட்டிங் ஏதாச்சும் ஆவி டேப்பிங் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். அது முக்கியமான விஷயம். என்னென்னா அதனால உங்களுக்கு வண்டி ஸ்பார்க் எதாவது ஆகிடுச்சுன்னா ஃபயர் ஆகல இது இருக்குது. வேறு ஃபிசிக்கலாக ஏதாச்சும் டேமேஜ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துருங்க இன்ஜினில். இந்த அளவு தெளிவாக இருந்ததுன்னா ஓகே தான். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வண்டியோட டர்போ இன்டர் டர்போ. நமக்கு ஸ்விஃப்ட் வண்டியில தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும், ஆயில் கேப் பக்கத்தில். இதில் இங்கே வருது. இந்த டர்போவில் இந்த ஓஸ் இப்படி ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, இன் இன்டேக் ஓஸ் இப்படி ஜாயிண்ட் ஆகுதுல்ல, இந்த இடத்துல ஏதாச்சும் ஆயில் படிஞ்சிருக்கான்னு பார்க்கணும். ஆயில் படிஞ்சிருந்துச்சுன்னா வண்டியில் வண்டியோட அந்த சாரி டர்போவோட உள்ளாடி வர ஃபேன்லேருந்து ஆயில் கசியுதுன்னு அர்த்தம். இன்டேக் வழியாட்டு வெளியே வரும், அது இன்டர் கூலருக்குள்ளேயும் போகும். அதில் உங்களுக்கு போர் பிக்கப்பு ப்ளஸ் வந்து ஒயிட் ஸ்மோக் வரும். அதை வச்சு உங்களுக்கு இந்த விஷயம் கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த இடத்துல ஆயில் மட்டும் இல்லாத வரைக்கும் பார்த்துருங்க. அது ரெண்டாவது டிப்ஸு. மூன்றாவது டிப்ஸ் என்னன்னா, வண்டியோட கேஸ்கெட் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிறேன் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள். இந்த இடத்துல தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன், கொண்டு போகிறேன். இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கேஸ்கெட்டு ஏதாச்சும் மாற்றி பேஸ்ட்டை தான் அப்ளை பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். ப்ளஸ் வந்து ஆயில் கசிவு அந்த இடத்துல ஏதாவது இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னென்னா, இந்த வால்டோரில் வரக்கூடிய ஆயில் இதனால உங்களுக்கு பெரிய செலவெல்லாம் வராது, சின்ன செலவு தான். அது உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுலாம் முடிஞ்சிடும். வால்டோர் வேறு, கீழே உள்ள ஹெட்டு செக்ஷன் வேறு. அதனால் இதில் வர பிரச்சனைகள் வந்து பிரச்சனை கிடையாது. இது நமக்கு ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய விஷயந்தான். மேக்ஸிமம் எல்லா வண்டியிலையும் இது கண்டு வர ஒரு பிரச்சனை தான். அதுக்கப்புறம் இந்த இன்ஜெக்டர் இருக்குல்ல, இந்த இன்ஜெக்டரு, இந்த நாலு இன்ஜெக்டரும் ப்ராப்பராக இருக்குதான்னு பாருங்கள், ஒரிஜினல் இருக்குதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏதாச்சும் கலத்தி வேலை பார்த்துருக்காங்களா, இல்லைன்னா நமக்கு வந்து ஆயில் ஏதாவது கசிஞ்சிருக்கா, டீசல் ஏதாவது வெளியே வந்து கசிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த இந்த இன்ஜெக்டர் தான் இதில் ஒரு பெரிய விஷயம். இந்த இன்ஜெக்டர் மட்டும் உங்களுக்கு இன்ஜெக்டர் ப்ளஸ் டர்போ இந்த ரெண்டுமே இங்கே சரி பார்த்துட்டிங்களே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் உள்ள பிரச்சனையிலேருந்து நீங்கள் மாறிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது அடுத்த விஷயம் என்னென்னா, இதான் அந்த விஷயம் என்னென்னா ரேடியேட்டர். இந்த ரேடியேட்டர் கூலண்ட் லெவல் பாருங்கள். ப்ளஸ் வந்து இந்த கூலண்டோட தன்மையை பார்க்கணும். ஏதாச்சும் ஆயில் ஏதாவது மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குதா, ஒரு ட்ராப் எடுத்து விட்டு காட்டுறேன் பாருங்க. எந்த ஒரு ஆயில் தன்மையும் இல்லை, தெரியுதா? எந்த ஒரு ஆயில் தன்மையும் இருக்கக்கூடாது. இது முக்கியமான விஷயம். இது ஹெட் கேஸ்கெட் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இதில் ஆயில் தள்ளும். ரெண்டாவது இது ஓவர் ஹை ப்ரெஷரில் வெடிச்சிடும் இந்த கேப்பு. அதனால் இது பார்க்கணும். இது முக்கியமான விஷயங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா வண்டியோட இன்ஜின் ஆயில் லெவல் எஃப்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த மேலே இருக்க ஒரு ஹோல்ஸ் தெரியுதா, அது வந்து ஃபுல் லெவல். இது கொஞ்சம் மேடான இடத்துல நிற்கிறனால தப்பாக காட்டுது, சரியான இடத்துல விட்டால் அது கரெக்டாக காட்டும். இதில் ஆயில் லெவல் செக் பண்ணிக்கிட்டுருக்குங்க. அவ்வளோதான் கைஸ், வண்டி ஆஃப் பண்ணி இன்ஜின் ஆஃப்லேருந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம டீசல் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள். வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு அஸ்டா வேரியண்ட், அதாவது டாப் அண்ட் வேரியண்ட்டு இந்த டீசல் காரில். இதில் புஷ் பட் புஷ் ஸ்டார்ட் தான் வருது, பட்டன் தான் வருது. ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மேட்டர் என்னென்னா, வண்டி வந்து ரொம்ப சுற்று வாங்கக்கூடாது. ஒன்றுலேருந்து ஒரு மூணு சுற்று வரை வாங்கலாம். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஹீட்டர் பிளக்குனாலேயும் இருக்கலாம், சிம்பிளாக முடிகிற மாதிரி. சில நேரங்களில் இன்ஜெக்டர்னாலேயும் இருக்கலாம், இல்லைனா பம்போட ஹை ப்ரெஷர் கம்மியாக இருக்கிறனாலையும் இருக்கலாம். அதனால் இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகிறத வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இக்னேஷன் ஆன் பண்ணிட்டேன், ஆட்டோ ஸ்டார்ட் தான் அது. மூணு மூணு கிராங்க் எடுத்து பார்த்துருங்க. மூணு கிராங்கில் அந்த வண்டி கிளியராக ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படின்னா இந்த இன்ஜினு ஓகே தான். அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் வண்டி ஏர்லி மார்னிங் நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தான் இந்த டீசல் வண்டியோட ப்ராப்ளம் எதாவது இருந்துச்சுனாலும் கண்டுபிடிக்கலாம். என்னன்னா உங்களுக்கு சைலன்ஸ் நோட்டுக்கிட்ட காட்டுறேன் பாருங்க, வாங்க.
ஆயில் இதாக இங்கே ஏதாவது பிளாக் ஸ்மோக்கு இல்லைன்னா ஒயிட் ஸ்மோக் ஏதாவது வருதான்னு பார்க்கணும். இல்லை பிளாக் ஸ்மோக்கும் வரல, ஒயிட் ஸ்மோக்கும் வரல. இந்த இன்ஜின் வந்து ப்ராப்பராக இருக்குது. நான் எந்த நாஸ் நாய்ஸும் இல்லை. ப்ளஸ் வந்து ஒயிட் ஸ்மோக்கு கிடையாது, பிளாக் ஸ்மோக்கு கிடையாது. இது ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இந்த டீசல் வண்டி பொறுத்தளவில் ஏர்லி மார்னிங் தான் அதோட வேலைகள் காட்டும். என்னன்னா வண்டி இன்ஜெக்டர் ஃபெயிலியராக இருந்துச்சுன்னா ஒயிட் ஸ்மோக் தள்ளும். ப்ளஸ் வந்து ஸ்டார்டிங் ரொம்ப டைம் எடுத்து ஸ்டார்ட் ஆகும். ப்ளஸ் வந்து டர்போ ஃபெயிலியர் இருந்துச்சுன்னா அதிக புகை தள்ளும். காலையில் ஏர்லி மார்னிங்கில் தான் அந்த விஷயம் தெரியும். எதனாலன்னா நம்ம லாஸ்ட் ஆட்டு நீங்கள் வண்டி ஆஃப் பண்ணுற டைமில் இந்த கம் டீசல் எல்லாமே இன்ஜெக்டர் வெளியாட்டி லீக் ஆகி கம்ப்ரஸர் சேம்பரில் போய் உட்காந்துருக்கும். இங்கே ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அதிக புகையோட சின்ன டிக் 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 அப்படி ஒரு சவுண்டோட வரும், இன்ஜெக்டர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா. அதனால அந்த விஷயம் ஒன்று கிளியராக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வண்டி அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்க்குறோம். இந்த இன்ஜினோட நோட்டு ரொம்ப முக்கியம். இந்த இன்ஜினோட சவுண்ட் பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க, கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி இருக்கணும். அதுக்கடுத்து லாஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கேப் இந்த ஸ்டிக்கை ஒன்று இலக்கி பார்க்கணும், ஆயில் ஸ்டிக்கு. இது என்னன்னா நம்ம வண்டியில இன்ஜின் ரீகம்பரசன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதுலேருந்து ஆயில் தெறிக்கும், இல்லைன்னா உங்களுக்கு இதுல இருந்து ஸ்மோக் வரும். இந்த ரெண்டுமே வரக்கூடாது டீசல் இன்ஜின்ல. இதுவும் முக்கியமான விஷயம். இது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்க்க வேண்டிய விஷயம். இவ்வளோத்தையும் செக் பண்ணி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு போதுமான ஒரு நல்ல ஒரு வண்டி உங்களுக்கு நீங்க எடுத்துக்கலாம் டீசல் வண்டியில. Thank you guys. Guys, இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க நம்பி நம்புறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு டீசல் கார் எடுக்கிறதுக்கு என்னென்ன பார்க்கணும், என்னென்ன ஐட்டங்கள் எல்லாம் பார்க்கணும், எப்படி செக் பண்ணணும், எந்த டைமில் செக் பண்ணணும், போதுமான அளவுக்குள்ள நாலேஜ் இந்த இந்த இதுலேயே விஷயத்துலேயே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எப்போதுமே ஒரு டீசல் வண்டி எடுக்க போறீங்கன்னா மெக்கானிக் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக வச்சிருக்கீங்க. ஏன்னா டீசல் வண்டியில ரொம்ப நம்ம தெரியாத விஷயங்களும் நிறைய இருக்கும். ஒரு மெக்கானிக்னால தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். ஓட்டி பார்த்து அந்த பிக்கப்பு எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு போய் டீசல் கார் எடுக்கிறதுக்குள்ள வழிகளை பாருங்க. Thank you guys வாட்சிங் ஃபார் thanks for வாட்சிங்.